வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுதி இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் பதினோராவது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை நாங்கள் தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலென்றால் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூட கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டை நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போகலாம்.
தொடை தொடர்பான கேள்விகளை செய்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற ஐடியா பெஸ்ட் ஐடியா பிள்ளைகள். என்ன பெஸ்ட் ஐடியா? வெண்வெறிப்படம் தான் செய்ய வழி. முதல்ல வெண்வெறிப்படத்தை பெருசாக கீறுவோம், பிறகு பிரதேசங்களை இனங்காணுவோம், பிறகு தரவுகளை சரியாக குறிப்போம், அதுக்கு பிறகு தான் கேள்வியை பற்றி யோசிப்போம். அதான் உண்மையான ஐடியா. ஆனால் நாங்கள் என்ன செய்வோம் கூட அவசரத்தில் கண்டபாட்டுக்கெல்லாம் போட்டு குழப்புவோம். குழம்பாத தெளிவாக போட வடிவாக செய்யலாம். சரி, கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். பதினோராவது கேள்வி. நியூசிலாந்து கிரிக்கெட் கழகத்தில் நூற்றி ஐம்பது வீரர்கள் பயிற்சி பெறுகின்றனர். இவர்களில் ஒரு பகுதியினரை விசேடமான மூன்று குழுமங்களில் பயிற்றுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மூன்று குழுமங்களாக அவைகளுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு முடிவெடுத்திருக்கு. மொத்தம் நூற்றி ஐம்பது வீரர்கள். இது ஒரு முதல் தரவு. நாங்கள் பொதுவாக இந்த தரவை மிஸ் பண்ணிடுவோம், கவனம். நூற்றி ஐம்பது வீரர்கள் மொத்தம். அப்போ அகிலத்தோட வரப்போகுது. இம்மூன்று குழுமங்களுக்கும் வீரர்கள் தெரிவு செய்யப்பட்ட வீதம் தொடர்பான பூரணப்படுத்தப்படாத தகவல் அடங்கிய வெண்வெறிப்படம் இங்கே இருக்குது. வெண்வெறிப்படத்தில் ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வட்டம் இருக்குது. இருபத்தைந்து இருபதுக்கு இருபது பயிற்சி குழாம், அதாவது இந்த மூன்று குழாமும் எங்களோட கிரிக்கெட் வந்து மூண்டாக பிரிஞ்சிச்சு. ஒரு காலத்துக்கு முன்னுக்கு ரெண்டு தான். என்ன இருந்துச்சு? டெஸ்ட் ஒரு நாள்ன்றது மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்த பிறகு மூன்று குழுமமாக பிரிஞ்சிருக்கு. ஸோ அதில் வந்து பயிற்சி எப்படி இருக்குண்டா, ஒரு நாள் பயிற்சி ஈடுபடுறாக்கள், பிறகு டெஸ்ட் பயிற்சியில் ஈடுபடுறாக்கள். இந்த இருபதுக்கு இருபதுக்காரர் வந்து ஒரு நாளுக்குள்ளே இருக்குது, ஆனால் டெஸ்ட் குழுவில் இடைவெட்டாத மாதிரி இருக்குது. ஸோ அது ஒரு வித்தியாசமான உபதொடை. நார்மலாக உபதொடை ஒரு நாள் பயிற்சியில் என்ன இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடுகின்ற அனைவரும் ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுகின்றன. நார்மலாக அது உள்ளுக்குள்ளே வெட்டி கொண்டு தான் வந்திருக்கு. ஸோ இது இன்னும் சிறப்பாக அப்படி சொல்லியிருக்கண்டா, இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடுகின்ற அனைவரும் ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுகின்ற ஒரு நாள் ப போட்டிக்கான பயிற்சியில் ஈடுபடுகின்ற அதே வேளை டெஸ்ட் போட்டிக்கான பயிற்சியில் ஈடுபடவில்லை. அதை இல்லாத குழு உபதொடை தான், ஆனால் டெஸ்ட்டில் இடைவெட்டாத உபதொடை அப்படின்ற மாதிரி வருது. அப்படியே அந்த கேள்வி அவர் வெண்வரிப்படம் போட்டிருக்கார். ஸோ அந்த வெண்வரிப்படத்தை நாங்கள் கீறத்தான் வேணும், எதுக்கும் அதுக்காக வாசிச்சுட்டு வருவோம். முதலாவது கேள்வி, டெஸ்ட் பயிற்சி குழுமம் மொத்தமாக அறுபது பேர் உள்ளடக்கப்பட்டிருப்பின் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் ஆகிய இரு பயிற்சி குழுமங்களிலும் உள்ளடக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை யாது? இந்த வெண்வெறிப்படத்தை கீற சொல்லி ஒன்றும் சொல்லையில, ஆனால் வெண்வெறிப்படம் கீறாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. ஸோ வினா இலக்கம் பதினொன்று.
வினா இலக்கம் பதினொன்று. எங்களுக்கு இதில் வெண்வெறி படம் தான் பிள்ளைகள் செய்க வழி. ஸோ தெளிவாக வெண்வெறி படம் கீறணும், பெருசாக கீறணும். அதனால பெருசாக கீற போகிறீங்களா முதல்ல கவராயம் வச்சு தான் கீற போகிறீங்க. ஏன்னா கொயின் வச்சு கீறி சரி வராது. ஸோ கவராயம் வச்சு கீற போகிறீங்கன்னா முதல்ல வட்டத்தை கீறுங்க. ஒரு பெரிய வட்டம் அங்கே இருக்கிற மாதிரி வெண்வெறி படம் கீறணும். நாங்கள் இங்கிற விருப்பத்துக்கு கீறாது. ஒரு நாளும் டெஸ்ட்டும் ஒன்றை ஒன்று இடைப்பட்டது. ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுகின்ற வீரர்களும் டெஸ்ட் பயிற்சிக்கும் பொதுவான ஆக்களும் இருக்குது, தனித்தனியான ஆக்களும் இருக்குது. ஆனால் இதில் இந்த இருபதுக்கு இருபதுக்காரருக்கு இந்த டி டுவெண்ட்டிக்காரர் டி டுவெண்ட்டிக்காரர் இவியலுக்குள்ள இடைவெட்டாத மாதிரி யாருக்குள்ள டெஸ்ட்டோட இடைவெட்டையில் ஒரு நாளுக்குள்ளே இருக்கிற மாதிரி வர்ற ஒரு புதிய தொடை, உபதொடை. சரி, இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? இனி நாங்கள் செவ்வகம் அகிலத்தோட இந்த வட்டத்தை கீறாக்கள், கவராயத்தை வச்சு வட்டம் கீறாக்கள்ண்டா வட்டத்தை கீறிட்டு கீறுங்கோ, அளவான அகிலத்தோடையா வெண்வெறிப்படம் அழகாக இருக்கும். ரைட், இப்போ அகிலத்தோடைய குறித்து கொள்ளுங்க. அடுத்தது தொடைகளையும் குறித்து கொள்ளுங்க. இந்த தொடை யார்? ஒரு நாள் என்று நினைக்கிறேன். ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுகின்ற வீரர்களை குறிக்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முருகமா ஒரு நாள், ஒரு நாள்ன்றது ஒன் டே, ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள். அதனாலே ஒரு நாள் போய் பயிற்சியில் ஈடுபடுறார்கள் என்ற அர்த்தம் இல்லை, ஒன் டே மேட்சுக்கு பயிற்சியில் ஈடுபடுறார்கள் என்ற மாதிரி வரும். இது வந்து டெஸ்ட், என்ன டெஸ்ட் என்று சொல்லி அந்த நாள் கணக்கில் விளையாடுவாங்க, அஞ்சு நாள் கிட்ட விட்டு விளையாடுவாங்க. இப்போ அந்த விளையாட்டை யாரா பார்க்குறோம்? என்ன டெஸ்ட் போட்டியில் டெஸ்ட் போட்டிக்கான பயிற்சியில் ஈடுபடுறார்கள். இந்த டி டுவெண்ட்டிக்காரன் அவங்களோட விடையில அது என்னண்டா, டி டுவெண்ட்டிக்காரன் அடித்து விளையாட வேண்டியால் டெஸ்ட் பயிற்சியில் ஈடுபட்டானண்டா அவன் டி டுவெண்ட்டி விளையாடுறதுக்கு சரியில்லாத ஆளாயிடுவான். ஆனால் ஒன் டேக்கு அவன் தேவை. ஸோ டி டுவெண்ட்டிக்குன்றது ஒரு தனி டீமை வச்சுருப்பாங்க. சில நாடுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், டி டுவெண்ட்டிக்குன்னு வச்சுக்கிறார்கள் ஒரு தனி டீமாக இருக்கும். ஸோ இது வந்து இருபதுக்கு இருபது டி டுவெண்ட்டின்னு நாங்கள் சொல்கிறோம். இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடுகின்ற வீரர்களை குறிக்குது. சரி, இதில் இதில் ஒரு தடவை உள்ளே வந்து போட்டிருக்குது, இந்த வெண்வெறி படத்திலேயே போட்டிருக்கு. எல்லாத்தையும் இருக்கட்டும், நாங்கள் முதல்ல பிரதேசத்தை நாங்கள் காணும். ஒவ்வொரு பிரதேசமும் எங்கெங்கே ஆறு இருக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட் போட்டியில் ஈடுபட பயிற்சியில் ஈடுபடுறாக்கள் ரெண்டு பிரதேசத்தில் இருக்கும். இதில் இருந்தாலும் அவர் டெஸ்ட் பயிற்சியில் ஈடுபடுற ஒரு வீரர் தான். இதில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் டெஸ்ட் பயிற்சியில், டெஸ்டண்ட வட்டத்துக்குள்ளே இருக்கிற எல்லாருமே டெஸ்ட் பயிற்சியில் ஈடுபடுறோம். அதே மாதிரி ஒரு நாள் போட்டியில் ஈடுபடுறாக்கள், ஒரு நாள் போட்டி பயிற்சியில் ஈடுபடுறாக்கள் எத்தனை பிரதேசத்தில் இருக்கிறீங்க பிள்ளைகள்? ஒன்று, ரெண்டு, மூன்று. மூன்று. இந்த ஒரு நாள் என்ற வட்டம் முழுமையாக ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுகின்ற வீரர்களை குறிக்கும். அதெல்லாம் நான் கலர் பண்ணி காட்டினான், நீங்கள் பிள்ளையா சொல்லுவீங்களோன்னு ஒரு நம்பிக்கையில் தான் சொன்னான். ஆனால் பிழை இல்லை, பிரச்சனை இல்லை, அது பெரிய பிழை இல்லை. ஸோ ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுறார், இவர் ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுறார், இதில் இருக்கிறாலும் ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுறார், இதில் இருக்கிறாலும் ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுறார். அதே மாதிரி இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடுறால் ஒரே ஒரு பிரதேசத்தில் மட்டும்தான் இருக்கார். இதில் இருக்கிறவர் மட்டும்தான் இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடும். இப்போ ஒவ்வொரு பிரதேசமும் எப்படிப்பட்டாக்கள்ன்றதை இனம் கண்டுட்டோம். இவை யார்?
ஒரு நாள் பயிற்சியில் மட்டும் ஈடுபடுறாள். இவர் யார்? ஒரு நாள் பயிற்சியிலையும் போகிறார், இருபதுக்கு இருபது பயிற்சிக்கும் போகிறார். இவர் யார்? டெஸ்ட் பயிற்சிக்கும் போகிறார், ஒரு நாள் பயிற்சிக்கும் போகிறார். இவர் யார்? டெஸ்ட் போட்டிக்கு மட்டும்தான் போகிறார் அப்படின்ற மாதிரி வரும். சரி, இப்போ இப்போ தரவுக்கு வருவோம். மேலே ஒரு தரவு இருக்குது, நூற்றி ஐம்பது வீரர்கள், மொத்த வீரர்கள் நூற்றி ஐம்பது, அது அகிலத்தொடைக்கு வரப்போகுது. அதே மாதிரி இதில் என்ன ஒரு தரவு இருக்குது, நாற்பத்தாறு பேர் இதில் வெண்வெறி படத்தில் குறிச்சே விட்டுருக்காங்க. அதாவது அது என்னன்னு சொல்லல, ஆனால் எனக்கு விளங்கும். டெஸ்ட் பயிற்சியை மட்டும் ஈடுபடுகின்ற வீரர்களின் எண்ணிக்கை நாற்பத்தாறு, அது குறிச்சே விட்டுருக்கு. ரைட், இதில் என்ன ஒரு தரவு தந்திருக்கு கீழே, டெஸ்ட் பயிற்சி குழுமத்தில் மொத்தமாக அறுபது பேர் உள்ளடக்கப்பட்டிருப்பின். டெஸ்ட் பயிற்சிக்கு போறார்கள் மொத்தமாக அறுபது பேர். ஸோ இந்த இடத்துல அறுபது பேர், டெஸ்ட் பயிற்சி குழுமத்தில் மொத்தமாக அறுபது பேர் உள்ளடக்கப்பட்டிருப்பின் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் ஆகிய இரு பயிற்சி குழுமங்களிலும் உள்ளடக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை யாது? டெஸ்ட்டும் ஒரு நாளும் இது ஒரே ஒரு பிரதேசத்தில் தான் அப்படியான ஆட்கள் இருக்கு. ஸோ இந்த பிரதேசத்தை காணணும். எப்படி காணலாம்? சிம்பிளாக காணலாம். இந்த பிரதேசத்தின் எண்ணிக்கையை காணணும். ஆல்ரெடி இந்த பிரதேசத்தின் எண்ணிக்கை தெரியும், நாற்பத்தாறு, டோட்டலாக அறுபது. அப்போ முடிஞ்சது விஷயம். என்ன என்னென்னு விட வேற பொது பிள்ளைகள்? ரோமன் லக்கம் ஒன்று. வெண்வெறிப்படம் கீறவே சொல்லல, இதுதான் ரோமன் லக்கம் ஒன்று. வழக்கமாக வெண்வெறிப்படம் ரோமன் லக்கமாக இருக்கும். ஆனால் இந்த முறை வெண்வெறிப்படம் ரோமன் லக்கம் ஒன்று இல்லை, கேள்விதான் ரோமன் லக்கம் உண்டு. அறுபதுல இருந்து விட நீங்கள் சொன்ன சரி விடையா, அறுபதுலேருந்து கழிச்சு காட்டுறேன் பிள்ளைகள், கழிச்சு காட்டாட்டியும் விட சரி என்னாலும் கழிச்சு காட்டுவோம். அறுபதுலேருந்து நாற்பத்தாறை கழிச்சா பதினாலு பேர் டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் போட்டியில் பயிற்சியில் ஈடுபடுறார்கள். வெண்வெறிப்படத்திலையும் போடுவோம், ஏன்னா அடுத்த கேள்விக்கு தேவைப்படும். அடுத்த கேள்வி போவோம். ஒரு நாள் பயிற்சி குழுமத்திற்கு அறுபத்தி ஆறு பேர் தெரிவு செய்யப்பட்டிருப்பின். ஒரு நாள் பயிற்சி குழுமம், ஒரு நாள் பயிற்சி குழுமம்ன்றது எங்கடா? இந்த வட்டம் முழுமையாக அறுபத்தி அந்த பெரிய வட்டம் ஒரு நாள் என்ற பயிற்சி குழுமத்துக்கு அறுபத்தாறு பேர் தெரிவு செய்யப்பட்டிருப்பேன். ஸோ இந்த வட்டத்தில் அறுபத்தாறு, நான் கீழே போடுறேன், பொதுவான ஆட்கள் மேலே போடுவேன். எனக்கு இன்னும் அது அது பழகி போச்சு, அந்த கீழே போட்டு போட்டு பழகி போச்சு. அப்போ மொத்தமாக ஒரு நாள் பயிற்சி குழுமத்தில் அறுபத்தாறு பேர். அறுபத்தாறு பேர்ன்றது எத்தனை பிரதேசம்? பிரதேசங்களாக உடைஞ்ச நாடி எத்தனை பிரதேசம்? ஒன்று ரெண்டு மூன்று பிரதேசமாக உடைஞ்சிட்டு இப்போதைக்கு ஒன்று தான் கண்டுபிடிச்சிருக்கேன். சரி இருக்கட்டும், என்னென்னு கேள்வியை போய் பார்த்துட்டு வருவோம். ஏன்னா ஒரு நாள் பயிற்சி குழுமத்தில் அறுபத்தி ஆறு பேர் தெரிவு செய்யப்பட்டிருப்பின் இம்மூன்று குழுங்களில் எது எதற்கும் தெரிவு செய்யப்படாதவர்களின் எண்ணிக்கை எங்கே இருக்கிறார்கள் கேள்விடுது, வெளியில கேள்விடுது. இது தனித்தனியே தெரியாது. ஆனால் மொத்தமாக ஒரு வட்டம் அறுபத்தாறு, இந்த வட்டம் ஃபுல்லாக அறுபத்தாறு, அறுபத்தாறு, இந்த நாற்பத்தாறு பூரா அறுபது சொல்றேன், அறுபத்தாறு நாற்பத்தாறு எத்தனை ஆச்சு மொத்தமாக?
நூற்றி நூற்றி பன்னிரெண்டு ஆயிட்டு. ஸோ நூற்றி பன்னெண்டு நூற்றி ஐம்பதுலேருந்து கழிக்கணும். நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு செய்க வழி மாறி போடுற பிள்ளையிலேருந்து நீங்கள் செய்க வழி போடாமல் நீங்கள் நேராக கொடுத்தாலும் இல்லை நேரடியாக கழித்தலை கொடுத்தாலும் சரிதான் வரும். அறுபத்தாறு அந்த மூன்று பிரதேசமும் சேர்த்து, அதாவது ஒரு நாள் போட்டிக்காரர் அதோட நாற்பத்தாறு பேரை தான் கூட்டணும். அப்புறம் அறுபதை கூட்டிடுறேன் இல்லை, அதுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கூட்டினா நூற்றி பன்னெண்டு, நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி பன்னெண்டை கழிச்சா நூற்றி பத்தை கழிச்சா நாற்பது, அங்கால ரெண்டை கழிச்சா முப்பத்தெட்டு. சரி ஒன்று பாருங்கூடா, முப்பத்தெட்டு. உங்களை நான் வழக்கமாக விடுற பிள்ளைய நீங்கள் என்றைக்கு விடுறீர்கள்? முப்பத்தெட்டு. சரி பாருங்க. ஆ முப் முப்பத்தெட்டு பேர் அப்போ வெளியில் இருக்கிறாங்க ரெண்டு பேரும். முப்பத்தெட்டு பேர் இந்த மூன்று போட்டி குழுக்கள்லையும் எந்த பயிற்சியிலையும் ஈடுபடையில. ஸோ அவங்க வேறு என்னத்துக்கும் வரலாம், வேறு எதுவும் புதுசாக எதுவும் விளையாட்டை கண்டுபிடிச்சி அங்கே எதுவும் பயிற்சி நடக்குதோ தெரியாது. சரி, அடுத்த கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். ஒரு குழுமத்திற்கு மட்டும் தெரிவு செய்யப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை எழுபத்தாறு எனின், ஒரு குழுமம் மட்டுமன்றது இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு குழுமம் மட்டுமன்றது ஒரு நாள் போட்டி என்றதுல மட்டும்தான் ஒரு குழுமம். அதே மாதிரி எழுப என்ன டெஸ்ட் மட்டுமன்று தான் இருக்கு. இந்த ரெண்டு பேர் தான் ஒரு நாள் குழு ஒரு விளையாட்டை மட்டும் தெரிவு செய்கிறார்கள். ஸோ ஒரு விளையாட்டை தெரிவு செய்கிறார்கள் ரெண்டு பிரதேசம். அதில் ஒரு பிரதேசம் ஆல்ரெடி தெரியும் நாற்பத்தாறு. அப்போ இப்போ இவர் சொல்றார் ஒரு குழுமத்திற்கு மட்டும் தெரிவு செய்யப்பட்ட வீரர்களின் எண்ணிக்கை எழுபத்தாறு எனின் இருபதுக்கு இருபது, அதுக்கு முன்னுக்கு அந்த எழுபத்தாறு அந்த வெண்வெறி படத்தில் குறிக்கிறதுக்கு போவோம். அப்போ எனக்கு இந்த எழுபத்தாறுன்றதன் மூலம் இதை கண்டுபிடிக்கலும். இதை எத்தனை மொத்தமா இந்த பிரதேசம் மொத்தம் எழுபத்தி ஆறுல நாற்பத்தாறு பேர் போக மீதி இருக்கிற முப்பது பேர் இந்த பிரதேசத்துக்குரியாக்கள். ஸோ இதை கண்டுபிடிச்சா தான் அவர் கேட்கிற இருபதுக்கு இருபதை சொல்லையிலும் நினைக்கிறேன். அவர் அதை தான் கேட்கிறார் நினைக்கிறேன். இருபதுக்கு இருபது குழுமத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை யாது? இவர் கேட்கிறது இந்த பிரதேசம். ஸோ இதை காண்றதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா, இதை கண்டதோ அந்த எழுபத்தாறு கண்டதோடு அந்த வேலை முடிஞ்சு, என்ன முப்பதுன்றதை கண்டதோடு அந்த வேலை முடிஞ்சுது. இப்போ பிறகு நாங்கள் எங்கே வரப்போகிறோம்? ஒரு நாள் போட்டி என்ற அந்த தரவுக்குள்ளே வரப்போகிறோம். ஒரு நாள் போட்டியில் மொத்தமாக அறுபத்தாறு பேர் இருக்கிறாங்க. இதில் பதினாலு, இதில் முப்பது, பதினாலு முப்பதுமா எத்தனை ஆச்சு? நாற்பத்தி நாலு ஆயிட்டு. மொத்தம் அறுபத்தாறு. ஸோ இந்த குறித்த இந்த பகுதியில் அந்த ஒரு நாள் என்றதுக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறியம்? மூன்றாவது வினா அறு செய்க வழியோட காட்டுறதுக்காண்டி அறுபத்தாறுலேருந்து நான் கழிக்க போகிறேன். ஆறு ஆறு பதினாலையும் முப்பதையும் கூட்டி அறுபத்தாறுலேருந்து கழிக்க போகிறோம். பதினாலையும் முப்பதையும் கூட்டி நான் முப் நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு அறுபத்தாறுலேருந்து கழிச்சா அந்த இருபத்தி ரெண்டு பேர் இருபதுக்கு இருபது போட்டி பயிற்சி பயிற்சியில் ஈடுபடுறியம். அந்த இருபத்தி ரெண்டு பேரும் இருபதுக்கு இருபது போட்டியில் மட்டும்தான் பயிற்சி பெறியமா? இல்லை, அவை ஒரு நாள் போட்டி பயிற்சி குழுவிலையும் இருக்கிறியம். அதில் விசேஷமாக இந்த இருபதுக்கு இருபது போட்டி குழுவிலையும் பயிற்சியில் ஈடுபடுறியம் அப்படின்னு வரும். ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம்டா. அடுத்த கேள்வி என்ன முடியலை. வெண் வெண்ணுருவில் நாற்பத்தாறு என காட்டப்பட்டுள்ள வீரர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் தொடை பிரிவை தொடை குறியீட்டில் எழுதி சொற்களில் விரி விவரிக்குக. நல்ல காலம் தொடை குறியீட்டில் எழுதணும்னு தான் எனக்கு வந்துட்டு எங்கிட்ட ஒரு இடம் பேர் சொல்லினா தந்திருக்கு. ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுற ஆக்களை ஏ என்று சொல்லியிருக்குது. அதே மாதிரி டெஸ்ட் பயிற்சியில் ஈடுபடுற ஆக்களை பி என்று சொல்லியிருக்கு, இல்லை அது சி என்று சொல்லியிருக்கு. டெஸ்ட் பயிற்சியில் ஈடுபடுற ஆக்களை சி என்று சொல்லியிருக்கு. இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடுற ஆக்களை பி என்று சொல்லியிருக்கு. நாம இனங்காண வேண்டப்படியா இனங்காண வேண்டியாக்கள் இந்த நாற்பத்தாறு பேர். வெண்வெறி படத்திலேயே குறிச்சிருந்த அந்த நாற்பத்தாறு பேர். அந்த நாற்பத்தாறு பேர்ன்றது யார் அப்படின்றதான் கேள்வி. இந்த நாற்பத்தாறு பேர்ன்றது டெஸ்ட் மட்டும், டெஸ்ட் மட்டும். அப்போ டெஸ்ட் மட்டும்ண்டா அதில் யார் இல்லை? ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபடுற ஒருதர் கூட இல்லை. அதே மாதிரி இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடுற ஒருதரும் இல்லை. ஸோ ஆனால் இருபதுக்கு இருபது இதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சொன்னாலும் பிழையும் இல்லை. சரிதானே? இருபதுக்கு இருபது நீங்கள் இதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நீங்கள் டெஸ்ட் மட்டும் அந்த குறி குறித்த அந்த பிரதேசத்தை முதல்ல சொற்களில் விவரிப்போம் வேண்டாம். ஸோ அந்த பிரதேசம் எப்படிப்பட்ட பிரதேசம்? இந்த மூன்று விளையாட்டுகளில் அது அதுவும் அதுவும் மென்ஷன் பண்ணணும். இம்மூன்று பயிற்சிகளில் இம்மூன்று பயிற்சிகளில் டெஸ்ட் பயிற்சியில் மட்டும் ஈடுபடும் வீரர்கள். டெஸ்ட் பயிற்சியில மட்டும் ஈடுபடுற வீரர்கள் என்று சொன்னா அவர் டெஸ்ட்டுக்கு போறீங்க. டெஸ்ட்டுக்கான குறியீடு என்ன? சி. சியில் அந்த பிரதேசத்துக்குரியது சிக்கு இருக்கணும். ஆனா அதுல இருக்கிற ஒரு தரம் ஒரு நாளுக்கும் போகக்கூடாது, இருபதுக்கு இருபதுக்கும் போகக்கூடாது, ஒரு நாள் இருக்கக்கூடாது. ஒரு நாள் இருக்கக்கூடாதுண்டா ஏ டேஸ் இடைவெட்டு இவ்வளவும் போட்டாலே போதும். சி இடைவெட்டு ஏ டேஸ். ஏன் சார் சொல்றீங்களா? வேண்டாம், ஒரு நாளுக்குள்ள போற ஒரு சிலர் தான் இருபதுக்கு இருபதுக்கும் போறியம். ஸோ இரு என்ன ஒரு நாளுக்குள்ளேயே அது இருக்கிறதால நீங்கள் இருபதுக்கு இருபதை மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. இருபதுக்கு இருபதையும் மென்ஷன் பண்ணினாலும் ஒரு பிழையும் இல்லை. ஆனால் ஸ்கீமில் என்ன போட்டுதோ எனக்கு தெரியாதா? பியும் இருக்கக்கூடாது என்று போட்டாலும் ஒரு பிழையும் இல்லை. பியும் இருக்கக்கூடாது, பிக்குரிய பிரதேசமாகவும் இருக்கக்கூடாது. அதே நேரம் அது சிக்குரிய பிரதேச சாரி ஏக்குரிய பிரதேசமாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் சிக்குரிய பிரதேசமாக இருக்கணும். சி இடைவெட்டு ஏ டேஸ் இடைவெட்டு பி டேஸ். நீங்கள் பி டேஸை உண்மையாக இதில் போட்டிருக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ ஏ நீங்கள் மாறி இதில் எந்த இடைவெட்டுன்றது முக்கியம். ஏன்னா உம் எல்லா தகுதியும் இருக்கணும். இந்த பிரதேசம் எப்படிப்பட்டது, உம் உம்மண்டா இடைவெட்டு. இதில் நீங்கள் எங்கேயும் மாறி இருக்கலாம். ஏ டேஸ் இடைவெட்டு பி டேஸ் இடைவெட்டு சி என்று போட்டிருக்கலாம். பி டேஸ் இல்லாமலும் போட்டிருக்கலாம். பி டேஸ் இல்லாத முழுமையான விடையும் சரி. இதை இதை வேற மாதிரி சொல்லேலுமென்று நான் எதிர்பார்க்கல, வேற மாதிரி சொல்லேலுமென்று எதிர்பார்க்கல. அதில் இதே இதில் நீங்கள் கவனிக்கும் போது இம்மூன்று விளையாட்டுகளில் என்றதையும் சொல்லுங்க. டெஸ்ட் மட்டும் விளையாடு என்ன டெஸ்ட் பயிற்சியில் மட்டும் ஈடுபடுவோர் என்று சொல்லாமல் இம்மூன்று பயிற்சிகளிலும் அப்படின்றதையும் கொஞ்சம் குறிப்பாக அழுத்தி சொல்லுங்க. என்னடா வெளியில இருக்கிறார்கள் அப்ப ஏன்டா இதுக்குள்ள இருக்கிறியமென்ற ஒரு பிரச்சனை வந்துடும். என்ன மூன்று பயிற்சிகளில் அப்படின்றதை அழுத்தி சொல்லுங்க. Right, okay.
அடுத்தது, தொடர்ந்து வரும் நாட்களில் நடைபெற உள்ள கிரிக்கெட் போட்டிகளை இலக் இலக்காக கொண்டு இருபதுக்கு இருபது குழாமில் உள்ள சகலரையும் டெஸ்ட் குழாமில் குழாமத்திலும் குழாமத்தில் இணைத்து கொள்ள தீர்மானிக்கப்பட்டதால், இந்த இருபதுக்கு இருபது இருக்கிற எல்லாரையும் டெஸ்ட் குழாமுக்குள்ளேயும் இணைச்சு கொள்ள போறோம். ஏற்கனவே அவை எதுக்குள்ளே இருக்கிறியம்? ஒரு நாள் குழாமுக்குள்ளே இருக்கிறியம். இருபதுக்கு இருபது இருக்கிற எல்லாரும் ஒரு நாள் குழாமுக்குள்ளே இருக்கிற அதே நேரம் டெஸ்ட் குழாமுக்குள்ளேயும் இப்போ இணைத்து கொள்ள தீர்மானிக்கப்பட்டதனால் அதனை குறிக்க மிக பொருத்தமான பூரணமற்ற வெண்வரிப்படம் தரப்பட்டுள்ளது. அதனை உமது விடை விடைத்தாளில் பிரதி செய்து நிரப்புக. இப்போ என்ன நடக்குது? ஏற்கனவே இந்த இருந்த வெண்வரிப்படம் திரும்ப கொஞ்சம் மாறப்போகுது. வினா இலக்கம் அஞ்சு. நான் அந்த வெண்வரிப்படத்தை இருந்ததை கீறேன். முதல்ல இருந்ததை கீறேன். ரெண்டு தொடை வந்து ஒன்றை ஒன்று இடைபெற்றதாக இருந்தது. எது ஒரு நாளும் டெஸ்ட்டும் இடைபெற்றதாக இருந்தது. இதுக்குள்ள யார் வந்து பிரச்சனை கொடுத்தவர்ண்டா இந்த இருபதுக்கு இருபது தான் புதுசாக இதுக்குள்ளே வந்தவர். இவ்வளோ நேரம் இருபதுக்கு இருபது எப்படி இருந்ததுண்டா ஒரு நாளுக்குள்ள மட்டும் இருந்தது. ஏன் ஒரு நாள் போட்டியில் என்ன இருபதுக்கு இருபது போட்டியில் பங்கு பெற்ற எல்லோரும், இது வந்து என்னடா இது முதல்ல போட்டுருவோம், ஒரு நாள், அதே நேரம் இது வந்து டெஸ்ட். இப்போ நாங்கள் இருபதுக்கு இருபது இவ்வளவு நேரம் எங்கே இருந்ததுண்டா ஒரு நாள் போட்டியில் பங்கு பெற்று கொண்டிருந்தது. இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடுற அனைவரும் ஒரு நாள் போட்டியில் பங்கு பெற்ற அதே நேரம் டெஸ்ட் போட்டியில் டெஸ்ட் பயிற்சியில் ஒருத்தர் கூட பங்கு பெற்றையில. ஆனால் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இந்த ஒரு நாள் என்ன இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபடுற அனைவரையும் டெஸ்ட் பயிற்சியிலையும் ஈடுபடுத்த போகிறோம். ஸோ அவ்வளோ பேரும் உள்ளேயே வர புரியும். நார்மலாக சிலரை ஈடுபடுத்துகிறோம்னா இடைக்கில் வந்து நின்றுடும். ஆனால் முழு பேரையுமே ஈடுபடுத்துகிறேன். ஒரு நாளுக்குள்ளேயும் இருக்கணும், அதே நேரம் டெஸ்ட்டுக்குள்ளேயும் இருக்கணும்னா நடுக்குள்ள வரும். அது அவரே போட்டுட்டார், டெஸ்ட் பயிற்சியிலையும் ஈடுபடுறேன். இப்போ எங்களுக்கு என்ன பிரதேசம்னா இது நில நிற என்ன பிரதேசங்களை நிரப்பணும். இது வந்து இருபதுக்கு இருபது, இருபதுக்கு இருபது, இருபதுக்கு இருபது. இப்போ இந்த பிரதேசங்களை நிரப்பணும்னா முதல்ல பிரதேசங்களை இனங்காணுவோம். பிரதேசங்களை இனங்காணுவோம்னா இது எப்படிப்பட்டால் ஒரு நாள் மட்டும், இதில் ஒரு நாள், இதில் ஒரு நாள், ஒரு நாள்ன்றது மூன்று பிரதேசத்தில் இருக்குது. அதே மாதிரி டெஸ்ட் பயிற்சியில் ஈடுபடுறார்கள், டெஸ்ட் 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 ஒரு நாலு பிரதேச இல்லை மூன்று பிரதேசத்தில் டெஸ்ட் வந்து நாலு மூன்று பிரதேசத்தில். அறுவை அதே மாதிரி இருபதுக்கு இருபது ஒரே ஒரு பிரதேசத்தில் இருக்குது. ஸோ ஆக்களை இனம் கண்டாச்சு. முதல்ல இங்கேருந்தே வருவோம்டா. இந்த முப்பத்தெட்டு பேரும் இப்போவும் முப்பத்தெட்டு பேர் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. முப்பத்தெட்டு பேர் இந்த எந்த பயிற்சியிலையும் ஈடுபடையில்லை, இந்த மூன்றுல எந்த பயிற்சியிலையும் ஈடுபடையில்லை. அதே மாதிரி ஒரு நாள் மட்டுமன்று இருந்த அந்த முப்பது பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இருபத்தி ரெண்டு பேரும் தான் உள்ளே போனவன். ஸோ ஒரு நாள் மட்டுமன்று இருந்த அந்த முப்பது பேரும் இப்பவும் ஒரு நாள் மட்டும் பயிற்சியில தான் ஈடுபடுறியம், அவைகளுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த டெஸ்ட் பயிற்சியில ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த டெஸ்ட் பயிற்சியில் மட்டும் ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த நாற்பத்தாறு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த நாற்பத்தாறு பேரும் இப்பவும் டெஸ்ட் பயிற்சியில் மட்டும்தான் ஈடுபட்டு கொண்டிருக்கேன். இதுக்குள்ளே இருந்த அந்த எது இருபதுக்கு இருபது பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்த இருபத்தி ரெண்டு பேரும் இப்போ டெஸ்ட் குழாமுக்குள்ளேயும் இணைஞ்சிருக்கேன். ஸோ டெஸ்ட் குழாமுக்குள்ளேயும் இணைஞ்ச நாடி இருபது டெஸ்ட் குழாம் இந்த எண்ணிக்கை கொஞ்சம் கூட போகுது. டெஸ்ட் குழாம் இந்த எண்ணிக்கை அந்த இருபத்தி ரெண்டு பேர் உள்ளே வந்துட்டியாம். அதே நேரம் இந்த ஏற்கனவே டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்ட அந்த பதினாலு பேரும் அது வேறு ஆட்கள். அந்த ஆட்கள் ஏற்கனவே அதே மாதிரியே இருப்பியும் என்ன அந்த நடுவில் இருந்தவ கொஞ்சம் கீழேயோ அந்த வேறு இடத்துல வரையும். இந்த இருபத்தி ரெண்டு பேர் இங்கே இருந்து இங்கே ட்ராவல் பண்ணியிருக்கேன். வேறு என்ன சரிதான், எனக்கும் ஒரு பிரச்சனை மாதிரி இருக்கிற மாதிரி இல்லை, ஒன்றுமே இல்லை மாதிரி தான் கிடக்கு. அந்தந்த மாதிரி அந்தந்த இடத்துல வருது. என்ன இப்போ டெஸ்ட் குழாமில் இருக்கிற ஆட்கள் இந்த எண்ணிக்கை ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கூடி இருக்கு. முதல்ல எத்தனை பேர் இருந்தது? அறுபது பேர் இருந்தது. இப்போ எண்பத்தி ரெண்டு பேர் இருக்கணும்னு நினைக்கிறேன். கூட்டி பாருங்க கூட, பதினாலு அறுபது எண்பத்தி ரெண்டு பேர் சரியா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் கூட வேலை சொல்லிட்டாங்க. வழக்கமாக தொடையில எவ்வளோ வேலை பெரிய வேலை சொல்கிறீல, கூட வேலை சொல்லியாச்சு. இப்போ புள்ளி திட்டம் கொடுக்குறதுக்கு தான் பிரச்சனை இருக்க போகுது, எக்கச்சக்கமான புள்ளியில் வரப்போகுது. ரைட், முதலாவது இந்த பதினாலு பேருக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்க கூட, அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நேரடியாக நீங்கள் போடக்கூடிய விட பதினாலு பேருக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்க. ஆனால் இந்த முப்பத்தெட்டு பேருக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி இந்த இருபத்தி ரெண்டு பேருக்கும் ரெண்டு மார்க்ஸ் கொடுத்து தான் ஆகணும். சொற்களில் விவரித்து அதை குறியீட்டில் கொடுக்குறதுக்கும் ரெண்டு மார்க்ஸ், குறைஞ்சபட்சம் ரெண்டு மார்க்ஸ் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரிதானே? ஸோ இப்போவே ஏழு மார்க்ஸ் ஆகிட்டு ஏற்கனவே வெண்வெறி படத்தில் குறித்ததுக்கு மார்க்ஸ் கொடுக்கணும். எது எது வெண்வெறி படத்தில் குறித்தது? நூற்றி ஐம்பது அங்கே இருக்கையில் நாங்கள் குறித்தது. அதே மாதிரி இந்த அறுபதோ ஏதோ ஒரு ஏதோ ஏதோ ஒரு தரவு, ஓம் அறுபது, அந்த அறுபது பேர் வெண்வெறி படத்தில் இருக்கையில் அது நாங்கள் குறித்தது. ஸோ அதுக்கு ஒரு மார்க்ஸாவது குறைஞ்சபட்சம் கொடுத்து தான் ஆகணும். இப்போ எட்டு மார்க்ஸ் ஆகிட்டு. ரைட், இப்போ எங்கட இந்த புதிய வெண்வெறி படத்தை கீறி அந்தந்த பிரதேசத்தில் எல்லாமே சரியாக குறிச்சிருந்தா அதுக்கும் எல்லா பிரதேசத்துக்கும் எண்ணிக்கை போட்டிருக்கணும், அகிலத்துடையும் போட்டிருக்கணும். நாங்கள் குறிக்க மறந்துட்டேன். எண்ணிக்கை அந்த வட்டங்கள் இந்த அளவுகள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, பிரதேசங்களை தான் நிரப்ப சொன்னது. ஸோ அந்த பிரதேசங்களை எல்லாம் சரியாக நிரப்பியிருந்தால் அதுக்கு ஒரு ரெண்டு மார்க்ஸ் போட்டு மொத்தமாக உங்களுக்கு இந்த தொடைக்கள்ளிக்கு பத்துக்கு எத்தனை கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இது உண்மையாக பத்து மார்க்ஸை விட கொஞ்சம் லோட் ஓவர் லோடாக தான் இருக்கும். கொஞ்சம் புதிய இது உதவி கருத்தரங்கு தானே, கற்றுக்கொள்றதுக்கான இடம் தானே. ஸோ லோடை பற்றி யோசிக்க தேவையில்லை.